ஸோ பொதுவாக சினிமாவில் உள்ளவங்களுக்கு வந்து வயசாகாதுன்னு சொல்லுவாங்க. நாம பண்ண படத்தை திருப்பி பார்க்கும்போது திருப்பி அந்த ஃபீலிங்கோட பார்க்குற அனுபவத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, நான் என் கண்ணாடியை பார்த்தா எனக்கு எவ்வளோ வயசாக இருக்குன்னு எனக்கே தெரியுதுங்க. என்னன்னா கதையின் ஒரு நாயகன் தான். கதையில எப்படி வருதோ, நான் அப்பவும் நான் வந்து காலேஜ் பையனா நடிச்சிருக்கேன். அப்போவும் டாக்டரு, ஃபேமிலி மேனு, ரெண்டு ஒய்ஃப்க்கு புருஷனாகவும் ஒரே ஒரு ஒய்ஃப் வேணும்னு போட்டு ஒரு கொலைகாரனாகவும் ஒரு டிச் பண்ணி பண்ணும்போது கதைக்கு எப்படி வேணுமோ அந்தந்த வயசுக்கு பண்ணுறேன். அதனால தான் இப்போது ஹராங்கிறது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபேமிலி மேனாக ஒரு +2 கிட்டுக்கு அப்பாவாக நடிக்கிறேங்கிறது அந்தந்த வயசுக்கு ஏற்ற கேரக்டர்களை அப்படியே டைரக்டரோட மூவ் ஆகிட்டா கரெக்டாகும்னு நான் நம்புகிறேன். பட் எனக்கு வயசாயிட்டு இருக்குன்னு எனக்கும் தெரியுது.
இந்த சில்வர் ஜூப்ளி ஸ்டார்ன்ற அந்தஸ்து எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
அது மீடியா கொடுத்துருக்கிற அந்தஸ்து, அதனால நான் ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன். அவ்வளோதான். மீடியா தான் எனக்கு அதெல்லாம் சொல்லியிருக்கு. மீடியாவுக்கு நன்றி சொன்னோம், மக்களுக்கு.
சுஹாசினி மேடம் ஒரு வாட்டி சொல்லும் போது நீங்க ரொம்ப சேட்டைக்காரரு, நாட்டி பாய்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா சார்?
இல்லை, நீங்கள் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும். நான் என் நாட்டி பாயா இல்லை நான் எப்படி சொல்ல முடியும்? எனக்கு புரியல.
சார், சினிமால வெற்றி தோல்வியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
It's an experience, அவ்வளோதான். டெஃபினட்டாக வெற்றி தோல்வி மைண்டுக்கு எதுவுமே எடுத்துக்க மாட்டோம். படம் ஹிட் ஆனாலும் thank God, படம் ஃப்ளாப் ஆனால் என்ன பண்ணணும், அடுத்தது எப்படி மிஸ் ஆச்சு, அதுக்கு என்ன கரெக்ட் பண்ணணுங்கிறது போனால் தான் நம்ம அதுலேருந்து வெளியே வர முடியும். Because otherwise எல்லாரும் அந்த டிப்ரெஷனுக்கு போயிடுவோம், இல்லைன்னா அந்த ஒரு டாப் எண்டுக்கு போய் நின்றுடுவோம். அது ரெண்டுமே எனக்கு இல்லை.
சார், இப்போ இந்த பார்ட் 1 பார்ட் 2 சீசன் இருக்கு. ஸோ மோகன் சாரோட படங்கள் பார்ட் 2வா பண்ணணும்னா நீங்க எந்த படத்தை சொல்லுவீங்க?
தயாரிப்பாளர் வந்து யாராவது இருக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், நிறைய கதைகள் பேசலாம், நிறைய படங்கள் இருக்குது.
சார், இப்போ வந்து
Silver jubilee star.